இந்தியாவிலேயே உயர்கல்வியில விளங்கக்கூடிய சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. உயர்கல்வி சேர்க்கை விகிதம், NIRF தரவரிசைன்னு பல குறியீடுகளை அதுக்கு சான்றா இருக்கு. இப்படி உயர்கல்வியில தமிழ்நாடு சிறக்க காரணம் யார்? ஒரு காலத்துல கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் இன்னைக்கு படிச்சு முன்னேறி உலகம் முழுக்க டாப் பொசிஷன்ல இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யார்? திராவிட இயக்கம். இந்த அடித்தளத்துல உயர்கல்வியில் தலை சிறந்த தமிழ்நாட்டை கட்டமைச்சவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். உயர்கல்விக்குன்னு ஏராளமான திட்டங்கள், கல்வி கட்டண சலுகைகள், புதிய பல்கலைக்கழகங்கள், 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகள்னு உயர்கல்விக்காக அதிகமாக செஞ்சவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம திராவிட மாடல் அரசும் ஏழை எளிய மாணவ மாணவியரும் உலகத்தரத்தில் கல்வி பெற வேண்டும் என்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டம், படித்து முடித்ததும் உடனடியாக வேலைவாய்ப்பு பெறுவதற்காக நான் முதல்வன் திட்டம், அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்க முதலமைச்சரின் ஆய்வு திட்ட நிதி உதவி, வாய்ப்பு வசதி இல்லாத வீட்டு பிள்ளைகளும் உலகின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள் சேரணும்னு மாடல் ஸ்கூல், தகைசால் பள்ளிகள்னு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம். உலகம் எந்த வேகத்துல மாற்றம் அடையுதோ அந்த வேகத்துக்கு நாமும் ஈடு கொடுத்து ஓடணும். கொஞ்சம் அசந்தாலும் அவுடேட் ஆகிடும்னு சொல்லிடுவாங்க.